ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. நிறைய பேர் இந்த ரோஸ் ஃபுட்டை பற்றி திருப்பி நிறைய கொஸ்டின்ஸ் இருக்குது. ஸோ இதை வந்து நான் ஆல்ரெடி உங்களுக்கு எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதை பற்றி காட்டினேன். அதுக்கப்புறம் எப்படி அதை நம்ம கொடுக்கலாங்கிறத பற்றியும் சொல்லியிருக்கேன். இது கொடுத்ததுனால எப்படி இதோட க்ரோத் எல்லாம் இருக்குது, பேசில்ஸ் நிறையா இருக்குங்கிறத சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய பேர் என்ன கேட்குறீங்கன்னா, சாயில் மீடியாவுக்கு இது கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஆர்கானிக்கோட சேர்த்து நம்ம கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. ஸோ சாயில் மீடியாவில் நம்ம சாயில் மீடியாவில் நம்ம ஆர்கானிக் கம்போஸ்ட் எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாயில் ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஆன்லைன் ரோசஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்து நம்ம நடுவோம். சம்ம சிக்ஸ் இன்ச் பாட்டில் நடுவோம். அப்போது நட்டி உங்களுக்கு இந்த சேம் ப்ரொசீஜர் தான். நம்ம வந்து இந்த டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்து அந்த செடியை வளர்ப்போம். அதே மாதிரி தான் அதுக்கப்புறம் அந்த ஒரு கொக்கோபீட்டுக்கு என்னென்ன கொடுக்குறோமோ எல்லாமே அதே ப்ரொசீஜர் தான் உங்களுக்கு. ஆன்லைன் ரோசஸ், அதாவது ஆன்லைன் ரோசஸோ இல்லை நர்சரி ரோசஸை நம்ம வேறு கழுவி, அதாவது பேபி பிளான்ட்ஸை வளர்க்கும் போது இதே ப்ரொசீஜர் தான்ப்பா சாயில் மீடியாவுக்கும். ஆனால் அதில் என்னென்னா நம்ம வந்து கம்போஸ்ட் மிக்ஸ் பண்ணியிருப்போம். சாயில் மீடியாவில் கம்போஸ்ட்டு, போன் மீலு எல்லாமே நம்ம மிக்ஸ் பண்ணியிருப்போம். அந்த மாதிரி நம்ம ஒன்று வளர்ப்போம். அதுக்கும் அதே டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுக்க போகிறோம். அப்புறம் அந்த நெக்ஸ்ட் மந்த் அந்த க்ரோத் ஆனதுக்கப்புறம் தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனும், அதுக்கப்புறம் இந்த ரோஸ் ஃபுட்டு அது கொடுத்து தாராளமாக வளர்க்கலாம். அப்படி வளர்க்குறாங்க, மரமாட்டம் வளர்க்குறாங்க சாயில் மீடியாவில். அந்த சாயில் மீடியா எப்படி ப்ரிப்பரேஷனுங்கிறது எல்லாமே உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். உமியிலையும் வளர்க்கலாம். உங்களுக்கு மணல் கொடுத்தும் மணல் அந்த செம்மண்ணை மிக்ஸும் சொல்லியிருக்கேன். நிறைய மிக்ஸ் அந்த மாதிரிலாம் ரெண்டு மூணு வெரைட்டிஸ் போட்டிருக்கேன். நீங்கள் பார்த்துட்டு இதே வேறு கழுவி வைக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ இப்போ டிஏபி கொடுத்தவங்கெல்லாம் இதை கொடுக்கலாமான்னு கேட்குறீங்க. ஸோ இப்போ டிஏபி ஆல்ரெடி கொடுத்துருப்பீங்க. கொடுத்து உங்கள் செடி வந்து அதை அடாப்ட் ஆகிருக்கும். அந்த டிஏபி கொடுத்த செடியெல்லாம் நீங்கள் நர்சரியில் வாங்கிட்டு வந்து அப்படியே தான் நீங்கள் வச்சுருப்பீங்க. டிஏபி கொடுத்து வளர்த்துட்ருப்பீங்க. இப்போ இந்த டக்குன்னு இந்த நீங்கள் என்பிகே கொடுக்கும்போது இஷ்யூஸ் வந்துடும். ஏன்னா டிஏபி வந்து ரொம்ப ஹெவியாக இருக்கும், ஹெவி கெமிக்கல்ஸை. ஸோ அப்படி நீங்கள் மாற்றணும், டிஏபியிலேருந்து இதுக்கு மாற்றணும்னா நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு மாதம் கேப் கொடுக்கணும் உங்கள் செடிக்கு. நீங்கள் ஒரு மாதம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. செடியை கொஞ்சம் நார்மலைஸ் ஆக்கிட்டு நார்மலுக்கு கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இதை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ ஆல்ரெடி எடுத்த உடனே திருப்பி இதுக்கு பேபிலேருந்து கொடுக்கணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் டைரெக்டாகவே அந்த ஆல் நைன்டீன் உங்கள்கிட்ட இந்த மிக்ஸ்டு இருந்தாலும் கொடுக்கலாம். பெரிய செடி ஆல்ரெடி நீங்கள் நர்சரியில் வாங்கிட்டு வந்து பெரிய தொட்டியில் வச்சுருப்பீங்க. அந்த செடி வளர்ந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த செடிக்கு ஆஸ் யூஷுவலாக இதே மாதிரி நீங்கள் கொடுத்து வளர்க்கலாம். நம்ம ஆல்ரெடி ஆர்கானிக் கம்போஸ்டெல்லாம் இருந்தாலும் இதை கொடுக்கலாம். டோசேஜை கொஞ்சம் குறைச்சி கொடுங்க. ஸ்டார்டிங்கில் கொடுத்து பாருங்கள். உங்கள் செடி ஏற்றுக்கிடுச்சுன்னா அப்புறம் நீங்கள் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் கொண்டு போகலாம். ஸோ சீவீடு இருந்தால் இந்த சீவீடோட கலந்தும் நீங்கள் கொடுக்கலாம். அப்புறம் இன்னொரு கொஸ்டின் என்னென்னா, நர்சரியில் வாங்கின எனக்கு ரோஸ் மிக்ஸ் இருக்குது, அந்த மிக்ஸை வந்து நான் இந்த சீவீடோடு மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ நர்சரியில் ரெண்டு விதமான ஒரு ரோஸ் மிக்ஸ் கொடுக்குறாங்க. சில பேர் ஆர்கானிக் கம்போஸ்ட் கலந்த ரோஸ் மிக்ஸும் இருக்குது, சிலது வந்து கெமிக்கல் இந்த மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரியும் இருக்கும். ஸோ என்ன மாதிரியான ரோஸ் மிக்ஸ் நீங்கள் வச்சுருக்கீங்கிறது எனக்கு தெரியாது. சரி, எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து அந்த கம்போஸ்டோடு கலந்ததாக இருந்தால் நீங்கள் சாயிலுக்கு நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் தாக்கத்தவோ இல்லை சீவீடையோ நீங்கள் தண்ணியில் கலந்து நீங்கள் கொடுத்துடலாம். இந்த மாதிரி கெமிக்கல் அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சீவீடோடு நேற்று நான் காமிச்ச மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணலாம். ஸோ இதுதான்ப்பா. இன்னொன்று, எனக்கு மெஷரிங் வெயிங் மிஷின் இல்லை, நான் எல்லாம் எப்படி மெஷர் பண்ணுறது அப்படின்னு கேட்குறீங்க. ஸோ இந்த வந்து ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டிங்களா ஃபைவ் கிராமு. நீங்கள் ஒரு ஒன்று ரெண்டு செடினா நீங்கள் மெஷரிங் ஸ்கேலெல்லாம் தேவைப்படாது. நிறைய செடி இருந்துச்சுன்னா உங்களுக்கு அது கொஞ்சம் தேவைப்படலாம். உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு இருபது முப்பது செடிக்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த மாதிரி ஒரு மெஷரிங் ஸ்கேல் வச்சு நீங்கள் வந்து வெயிட் பண்ணி நீங்கள் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி நீங்கள் கொடுத்துடலாம். ஒன்று ரெண்டு செடினா ஒரு பிஞ்ச் ஹாஃப் கிராமு, ரெண்டு பிஞ்சுனா ஒன் கிராமு. ஸோ இந்த உமியில் வளர்க்குற செடியை பாருங்கள், இதை உங்களுக்கு காமிச்சிருப்பேன், எப்படி வேரெல்லாம் கழுவி எப்படி நம்ம நட்டோங்கிறத காமிச்சிருப்பேன். ஸோ இந்த செடிக்கு நான் எப்படி எப்படி வளர்க்குறேன் அப்படின்னா இந்த சேம் இப்போ கொக்கோபிட்டுக்கு என்ன உங்களுக்கு சொல்லித்தரணும் அதே தான், அதே டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்தேன் ஒரு மாதம். அதுக்கப்புறம் இது வெயில் காலத்தில் நம்ம நட்டோம். உங்களுக்கு ஆல்ரெடி இந்த வீடியோ இருக்குது. உங்களுக்கு எல்லாமே நம்ம வீட்டில் தோட்டத்து மண் தான், தோட்டத்து மண் பாதியும் உமி பாதி மட்டும் கொடுத்து மைக்ரோரைஸா ட்ரைகோடர்மா விரிடி கொடுத்து தான் இந்த செடியை வந்து நம்ம வேரை கழுவி வச்சோம். வச்சு அதுக்கப்புறம் அந்த செடி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தழுத்துச்சு. அந்த டுவெல் சிக்ஸ்டி ஒன் கொடுத்தோம். அதுக்கப்புறம் அடுத்த மாதம் தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீன், அப்புறம் இந்த மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர் நேற்று நான் ப்ரிப்பேர் பண்ணது அதை தான் கொடுக்குறேன். இது சாயில் மீடியா. ஸோ இதுவும் நல்லா தான் வளருது உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த என்பிகே கொடுத்து தான் இந்த உமியில் உமியும் சாயில் என்பிகே கொடுத்து தான் வளர்க்குறேன். கொக்கோபீட்டுக்கு என்ன கொடுக்குறோனோ அதே தான், ஆனால் இதில் கம்போஸ்ட் இருக்குது. உங்களுக்கு கம்போஸ்ட்டை நம்ம கலந்துருக்கோம், கம்போஸ்ட்டும் அந்த சாயில் மிக்ஸில் இருக்குது. மாதத்துக்கு ஒரு தடவை உங்களுக்கு போன் மீல் அந்த மாதிரி கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், கொடுக்கணுன்னாலும் அவசியம் கிடையாது. நமக்கு அந்த என்பிகேல எல்லாமே இருக்குது. ஸோ அதெல்லாம் அந்தளவுக்கு இதுக்கு தேவைப்படாது உங்களுக்கு. உங்களுக்கு ரீபாட் பண்ணும்போது திருப்பி மைக்ரோரைஸா ட்ரைகோடர்மா கொடுத்து அந்த மாதிரி வளர்க்கலாம். இது வாரத்துக்கு ஒரு நாள் ஹியூமிக் கொடுக்குறேன். ஹியூமிக்கும் தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டின் கொடுக்குறேன். ஒரு வாரம் வந்து தாக்கத்தோட உங்களுக்கு அந்த மிக்ஸ்டு ஃபெர்டிலைசர் கொடுக்குறேன். இது ரீசெண்டாக இப்போ பத்து நாளாக இந்த செடியை வந்து நம்ம ரீபாட் பண்ணோம். இப்போ ஒரு செடியை உங்களுக்கு காமிச்சிருப்பேன் உமியில். இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆல்ரெடி இது ஆர்கானிக்கில் வளர்ந்த செடிகை தான். நர்சரியில் வாங்கிட்டு வந்து எப்படி இருந்துச்சோ அந்த பாண்டு அதை அப்படியே வச்சு ஒரு ஆர்கானிக் ஃபீடு உங்களுக்கு காமிச்சிருப்பேன், உங்களுக்கு கொடுத்துருப்பேன் ஒரு ஷெட்யூலு, அது மாதிரி வளர்த்த செடி. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணேன், இந்த வேரெல்லாம் நான் கொஞ்சம் அந்த பாண்டெல்லாம் எடுத்துட்டேன். எடுத்துட்டு நான் வெறும் உமிலையும் கொஞ்சம் மண் மிக்ஸ் பண்ணி அந்த கொஞ்சம் உரம் போட்டு இதை வந்து நான் வந்து நட்டியிருக்கேன். ஸோ இப்போ ஒரு பத்து ப பன்னெண்டு நாள் இருக்கும் இந்த செடி. இதோட இப்போ தான் வந்து கொஞ்சம் அந்த இலையெல்லாம் ட்ராப் ஆச்சு. இப்போ பழையபடி லேசாக தழுக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த செடிகளெல்லாம் கம்ப்ளீட்டாக ஆர்கானிக், ஒரு பொட்டு இன்ஆர்கானிக் கிடையாது. ஸோ இதோட க்ரோத்தெல்லாம் அடுத்தடுத்து நம்ம பார்க்கலாம். இதுக்கும் அந்த என்பிகேல வளர்கிற செடிக்கும் என்ன டிஃப்ரென்ஸு, அதுக்கும் அது எப்படி வளருது இது எப்படி வளருதுங்கிறத டிஃப்ரென்ஸ் பார்க்குறதுக்கு தான் நிறைய பேர் நீங்கள் வந்து ஆர்கானிக் கேட்குறீங்க, கெமிக்கலே வேண்டாம் எனக்கு ஆர்கானிக்கில் சொல்லுங்கள். ஸோ அதுக்கு தான் இந்த முயற்சி. ஸோ இதில் என்ன கொடுத்துருக்கோம், சீவீடு, உங்களுக்கு என்பிகே கிரானியூல்ஸு, உங்களுக்கு அந்த ஹியூமிக்கு எல்லாமே கலவை அதை மிக்ஸ் பண்ணி தான் இந்த பாட்டை நட்டியிருக்கோம். ஸோ இப்போது இந்த க்ரோத்து பாருங்கள், அந்த சின்னதாக இருந்துச்சு பேஸில், இப்போ அதெல்லாம் தழுக்குது. வேறு இந்த உமியில் நல்லாவே விடுது. இது வந்து ஆல்டர்னேட்டிவ் ஃபார் கொக்கோபிட்டு. நிறைய பேருக்கு அந்த கொக்கோபிட் இல்லை, என்கிட்ட உமி இருக்குன்னா இல்லை ஒரு ம வேலை என்னென்னா உமியை நீங்கள் மக்க வைக்கணும். மக்க வைக்கிறது தான் ப்ராசஸ்ஸு. ஒன்ஸ் உமி நல்லா மக்கிருச்சுன்னா மேற்கொண்டு வந்து இந்த உமியே உங்களுக்கு உரமாக மாறிடும். உங்களுக்கு ஒரு தடவை செட் ஆகிடுச்சுன்னா லைஃப் லாங்குக்கு வந்து பிரச்சனை இல்லாமல் செட் ஆகிடும். இப்போ தான் வந்து அந்த ட்ராப்பான இலைக்கிட்டெல்லாம் சின்ன சின்ன நோட்ஸ் ஆக்டிவேட் ஆகுது. ஸோ இதோட க்ரோத்தெல்லாம் அடுத்தடுத்து எப்படி இருக்குங்கிறத நான் காட்டுறேன். ஸோ இதுக்கு எல்லா செடிகளுக்கும் இந்த சேம் வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து நம்ம இன்செக்டிசைடுங்கிறது மஸ்ட்டு. கண்டிப்பாக நம்ம இன்செக்டிசைடு அடித்தே ஆகணும். அது ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, இன்ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, எல்லா செடிகளுக்கும் இன்செக்டிசைடு வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணணும். ஸோ எப்பயுமே ஆல்டர்னேட்டிவாக பண்ணணும். ஒரு வாரம் ஆர்கானிக்னால் ஒரு வாரம் இன்ஆர்கானிக்கு, ஒரு வாரம் எக்ஸோடஸ்னால் ஒரு வாரம் கான்ஃபிடார். உங்களுக்கு வந்து கான்ஃபிடார் எக்ஸோடஸ் காஸ்ட்லினா நீம் பேஸ்ட் நிம்பிசைடு அந்த மாதிரி கூட நம்ம பண்ணலாம். ஸோ நான் இந்த உமியில் வளர்க்குற செடிகளுக்கு மட்டும் தனியாக பிரித்து மீன் அமிலம் அடி பண்ணலாம், ஸ்ப்ரே பண்ணலான்னு நினைக்கிறேன் நான். ஸோ நிறைய பேர் வந்து காஸ்ட்லியாக இருக்குது, எக்ஸோடஸ் காஸ்ட்லியாக இருக்குது, இந்த மாதிரியெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்குதுன்னு சொல்கிறீங்க. So just for a try இந்த உமியில் வளர்க்குற செடிகளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து நம்ம ஆர்கானிக்காக வளர்க்குற செடிகளுக்கு நம்மக்கிட்ட வீட்டில் இருக்கிற மீன் அமிலமே ஸ்ப்ரே பண்ணி பார்க்கலாம். அதோட எஃபெக்டெல்லாம் எப்படி இருக்குன்னு நம்ம அடுத்தடுத்து நம்ம டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ அப்படி தான் நான் நினச்சிருக்கேன். நான் அந்த செடிகளுக்கு மீன் அமிலம் நம்ம கொடுத்து ஸ்ப்ரே பண்ணி பார்ப்போம், அதோட எஃபெக்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இதெல்லாம் ப்ரூன் பண்ணி இந்த கிரிக்கிரி ரோஸ் எல்லாம் இப்போ திருப்பி வந்து அவங்களுக்கு அந்த சின்ன சின்ன க்ரோத்தெல்லாம் இருக்குது. ஸோ இப்படி தான்ப்பா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம போகணும். நீங்கள் எடுத்த உடனே நீங்கள் வந்து அந்த டிஏபிலேருந்து சடனாக என்பிகேக்கு மாறக்கூடாது, என்பிகேலேருந்து சடனாக டிஏபிக்கெல்லாம் மாறக்கூடாது. ஒரு ப்ரொ செடி வந்து ஏற்றுக்கிற அளவுக்கு உங்களுக்கு பக்குவம் இருக்கணும். ஸோ அதே மாதிரி இந்த மலர்ந்த பூ எல்லாத்தையும் கட் பண்ணிடணும். ஸோ இது வந்து பெரிய செடிகள் தான், ஓரளவுக்கு பூக்க விடலாம். சின்ன சின்ன செடிகளுக்கெல்லாம் வந்து இப்போ பூக்க விடக்கூடாது. ஒரு வருஷம் கழித்து தான் நம்ம சின்ன சின்ன செடிகளுக்கெல்லாம் பூக்க விடணும். ரெண்டாவது வந்து இந்த ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் எவ்வளோ நாள் ஸ்டோர் பண்ணலான்னு கேட்குறீங்க. ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் கெட்டே போகாது. கெமிக்கல் ஃபெர்டிலைசர்ஸ் எல்லாம் எப்பயுமே கெடாது. உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஒரு மாதம் தேவையோ ரெண்டு மாதம் தேவையோ உங்கள் செடிகளுக்கு ஏற்ற மாதிரி கால்குலேஷன் எவ்வளோ செடிக்கு எவ்வளோன்னு கேட்குறீங்க. ஸோ வந்து ஒரு செடிக்கு வந்து கொக்கோபிட் மீடியாவோ சாயில் மீடியாவோ உங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு செடிக்கு ஒரு கிராம் நீங்கள் கால்குலேட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஒரு அந்த ரோஸ் ஃபுட் வந்து ஒரு செடிக்கு ஒரு கிராமும், அந்த தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிறது ஒரு கிராமு உங்களுக்கு. இதுதான் உங்களுக்கு அந்த கால்குலேஷனு. நீங்கள் மிச்சத்தை நீங்கள் எவ்வளோ செடி வச்சுருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த செடிகளுக்கெல்லாம் கொஞ்சம் பெர்லைட் நான் மிக்ஸ் பண்ணேன். இப்போ ரீபாட் பண்ணும்போது என்கிட்ட உங்களுக்கு காட்டுறதுக்காக இருந்த பெர்லைட் இருந்துச்சு. ஸோ நான் அதையும் வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பார்க்கலாம் இதோட க்ரோத்தெல்லாம் அடுத்தடுத்து எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ நிறைய செடியெல்லாம் டென் இன்ச்சில் இருக்கிறது எல்லாமே நான் வந்து ஃபோர்டீன் இன்ச்சுக்கு இப்போ கொஞ்சம் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். சேஞ்ச் பண்ணி இப்போ தான் வந்து ட்ரைகோடர்மா மைக்ரோரைஸாக கொடுத்துருக்கேன். சில செடிகளுக்கெல்லாம் அந்த ப்ராசஸ் முடிஞ்சு அடுத்து ஹியூமிக்கும் தேர்ட்டீன் ஃபார்ட்டி தேர்ட்டீனுங்கிற ஃபெர்டிலைசர்ஸ் நான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், இந்த பூவெல்லாம் பறிச்சிட்றேன். அடுத்து நான் வந்து அடுத்த மாதத்துலேருந்து கொஞ்சம் வீடியோஸ் குறைஞ்சிரும்ப்பா. எங்கள் பிள்ளைங்கள்லாம் வராங்க லீவுக்கு. ஸோ நிறைய என்னால் வீடியோஸ் போட முடியாது நெக்ஸ்ட் மந்த்லேருந்து. ஸோ நான் வந்து உங்களுக்கு நீங்கள் கொஸ்டின்ஸ் ஏதாவது இருந்தால் கேளுங்க, கமெண்ட்ஸில் பதில் சொல்லிடுறேன். ஸோ இந்த மந்த் மட்டும் ஒன்று ரெண்டு வீடியோஸ் போட்டுறேன். எனக்கு ஒர்க்கும் நிறையா இருக்கிறனால நெக்ஸ்ட் மந்த் நிறையா வீடியோஸ் என்னால் அப்டேட் பண்ண முடியாது. பாருங்கள், இந்த இதெல்லாம் வந்து சின்ன சின்ன செடி. இதெல்லாம் வந்து ஒரு ஜனவரி மாதம் நம்ம புஷ்பாஞ்சலி பிரணபீரில் வாங்கின செடி. அப்புறம் இன்னொருத்தவங்க இது பாருங்கள், இந்த செடி உங்களுக்கு காட்டுறதுக்காக வாங்கின செடி தான் புஷ்பாஞ்சலி பிரணபீரில். ஸோ இந்த செடியில் சின்ன சின்ன உங்களுக்கு இதெல்லாம் வருது, சக்கர்ஸ் வருது. ஸோ இந்த மாதிரி சக்கர்ஸ் எல்லாம் வந்தால் நீங்கள் எடுத்துடணும். சக்கர்ஸை விட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த மெயின் செடி வந்து இதாக போயிடும். அதனால் வர சக்கர்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த குட்டி குட்டி சக்கர்ஸ் எல்லாம் வருது, எல்லாத்தையுமே நீங்கள் கட் பண்ணி எடுத்துடணும். ஸோ சாயில் மீடியாவில் எனக்கு பிளான்ட் பண்ணி காட்டுங்கன்னு கேட்குறீங்க. ஸோ அது எல்லாமே நம்ம ஆன்லைன் ரோசஸ், டிஏ ரோசஸ் அடுத்து ஆகஸ்ட் செப்டம்பரில் வாங்கலாம்ப்பா. வாங்கும்போது அதெல்லாம் நான் பாட் பண்ணி காமிக்கிறேன். இப்போ ஆல்ரெடி இந்த கொக்கோபீட் சீரீஸை உங்களுக்கு காட்டினதை வீக்லி ஒன்ஸ் மட்டும் நான் அப்டேட் பண்ணிடுறேன் நான். அதுக்கப்புறம் ஆகஸ்ட் செப்டம்பர்லேருந்தெல்லாம் கம்ப்ளீட்டாக டெய்லி உங்களுக்கு வீடியோஸ் நான் போட்டு காட்டிடுறேன்.
பாருங்கள், இந்த செடியோட க்ரோத்து இன்னும் போக போக தான் இது நல்லா ஸ்பீடாகும். இது வந்து ஆல்ரெடி காமிச்சு இப்போ எல்லோ ரோஸ் ஒரு மூணு கலர் பூ பூத்துச்சு. இப்போ அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். ஏன்னா செடியை அடுத்து வளரணும் உங்களுக்கு. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். இப்போ இந்த ஒரு பூ மட்டும் பூக்க விட்டு பார்க்கலாம், நாளைக்கு எவ்வளோ பெருசாக பூக்குதுங்கிறது. Thank you friends.